வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என் நமஸ்காரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி 30/1/2025 வியாழக்கிழமை, குரோதி தை 17. இன்னைக்கு தான் பிறந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு விசேஷம் இருக்குது. சந்திரா தரிசனம் பண்ணோம். மூணாம் பிறை. உங்கள் பேக்கெட்டில் வந்து அந்த காலத்தில் 4.50 பைசா காட்டுவோம். இன்றைக்கி எங்கே இருக்குது 4.50 பைசாலாம்? 5 ரூபாயோ 10 ரூபாயோ உங்கள் பேக்கெட்லேருந்து எடுத்து சந்திரனை காமிச்சிட்டு ஒரு 6:30 மணிக்கு திருப்பி ப்ரெஸ்ஸில் வச்சுக்கோங்க. காசு வளரும். பொருளாதாரத்தை முதல் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன தேவையோ, குழந்தை வேணா ஒரு குழந்தைய காட்டணும் அடுத்த குழந்தைக்கு, அந்த மாதிரி எது தேவையோ அதை சந்திர பகவானுக்கு காமிச்சு அவரை வணங்கணும், நமஸ்காரம் பண்ணணும், வளர்ச்சி பண்ணி கொடுப்பா அப்படின்ட்டுன்னு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. சந்திரா தரிசனம் நீங்கள் பண்ணுங்க. இன்னைக்கு வளர்பிறை இல்லையா? நீங்கள் திதி பார்த்தீங்கன்னா காலையில் பிரதமை திதி, காலை சாயங்காலம் 6 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் திவிதியை ஸ்டார்ட் ஆகுது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று காலை 8:59 வரைக்கும் திருவோணம், பிறகு வந்து அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம் இன்னைக்கு. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருவாதிரைக்கு காலையிலையோட முடிஞ்சிடுது 9 மணிக்கு. அதுக்கப்புறம் புனர்பூசத்துக்கு ஸ்டார்ட். இது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசிக்கு, மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு ஒரு 10 பைசா 20 பைசா ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க. இதுதான் நேயர்களே இன்றைக்கி. ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷராசி. மேஷராசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கன்ஃபியூஸான ஒரு இதில் இருப்பாங்க, கன்ஃபியூஸ்டு மைண்டில் இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வைங்க எல்லா விஷயத்தையும். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அவங்கள சுற்றி ஒரு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும், நல்லது செய்வாங்க. இன்றைக்கி அவங்கள சுற்றி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இன்றைக்கி. அதை யூஸ் பண்ணிக்கோங்க, பிறருக்கும் செய்யுங்க. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து இருப்பாங்க, அது இன்னைக்கு நடக்காது, ஒரு நாள் தள்ளி நாளைக்கு பார்ப்போம். கடக ராசி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ட்டுன்னு அது நடக்கும் இன்னைக்கு.
ரொம்ப நாள் ப்ராசஸ்ஸு, சில நாள் ப்ராசஸ்ஸு, நேற்று ப்ராசஸ்ஸு, அந்த மாதிரி one by one one by one அது இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை எதிர்பார்த்து எல்லாருக்கிட்டையும் காத்து வச்சுருப்பாங்க, அது இன்றைக்கி சக்ஸஸ் ஆகும். கன்னி ராசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோபமாக இருப்பாங்க. கோபத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும், தடுக்க முடியாது, பண்ணிடுவீங்க, கம்மி பண்ணி படுங்க. துலாம் ராசி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பாங்க, இன்றைக்கி மிஸ் ஆகிடும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். இன்றைக்கி ஓய்வு நிறைந்த நாள். ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு தான், எடுக்க முடியுதா? முடியாது. அந்த மாதிரி ஒர்க்கிங் டேஸில் ஒரு நிம்மதியான ஒரு நாள் அவங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மன சங்கடங்கள் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க இன்றைக்கி. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி, இந்த மாதிரி சில ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டட் சர்க்கிளில், ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கும், அவாய்ட் பண்ணுங்கள். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹாப்பி, நல்ல விஷயங்கள் அவங்கள சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்கும். மீன ராசிக்கு இன்றைக்கி நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. கரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் யாரெல்லாம் இன்றைக்கி என்ன கெமிஸ்துக்கினம், அதோட அமாவாசை செக்ஷன் முடியுது இன்றைக்கி. சாயங்காலம் ஒரு காலையில் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சிருது அவங்களுக்கு. அவங்க தான் யோகமானவங்க, அமாவாசை ஒட்டி பிறந்தவங்க. ஒரு 4 நாள் தான் வருது. மாதத்துக்கு ஒரு வாட்டி போட்டால் போதும். இந்த மாதம் ஃபுல்லாக கர்ணாதிபதி அவங்களுக்கு உதவி செய்வார். மற்ற கர்ணத்துக்கெல்லாம் வந்து தினந்தோறும் 4 நாளைக்கு ஒரு வாட்டி வருது. அதான் ஒரு சின்ன சங்கடம், ஆனால் நல்ல விஷயந்தானே. இன்றைக்கி போட வேண்டியது வந்து பவம் பாலவம். பவம் 6 மணிக்குள்ளே போட்டுடலாம். காலைல 6 to 6, சாயங்காலம் 6 to மறுநாள் ஒரு 7 மணி வரைக்கும் பாலவம் இருக்கும். காலையில் எந்திரிச்சு போட முடியாது. நைட்டு ஒரு 7-8 மணிக்கெல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கி. இன்றைக்கி நாள் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நிறைய பேர் துரு துரு துருன்னு அறிவாளின்னு எல்லா இடத்துலையும் நிரூபிச்சுக்கினே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்காது. படிச்சிருப்பாங்க, கொண்டு இருப்பாங்க, விஷயம் இருக்கும், இல்லாமல்லாம் இல்லை, இருக்கும். இருக்கிறதுனால தானே பேசுகிறாங்க. எல்லாரும் அலோவும் பண்ணுறாங்க. விஷயம் இல்லைன்னா மட்டும் தட்டிடுவாங்கல்ல, அப்போவே மட்டம் தட்டிடுவாங்க, ஐயோ போடாடி இவன் நேரம் வந்துட்டான் அப்படின்வாங்க. ஆனால் சில விஷயங்கள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப அறிவுஜீவியாக இருந்தால் நல்ல விஷயமான்னு பார்த்தா இல்லை. நடைமுறைப்படுத்தி பின்னோக்கி பார்த்தா தெரியும். கற்றுக்கிற விஷயத்தில் நம்ம நேரத்தை செலவு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் கார் ஓட்ட தெரியும், ஏறி உக்காருவாங்க, கார் ஓட்டின்னு போயினே இருப்பாங்க. அப்போ என்ன, காரை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தான், காரை ஓட்ட தான் தெரியும். காரை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? காரில் எவ்வளோ விஷயம் இருக்குது இல்லை உள்நோக்கி போனீங்கன்னா, அதுதான் சொல்ல வரேன் நான். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் நமக்கு விஷய ஞானம் இருக்குதான்னு பார்த்தா, காரை பற்றி தெரிஞ்சாதான் கார் ஓட்ட முடியும். அதில் ஒரு 25% அவருக்கு தெரியும். பட்டு காரோட எல்லா விஷயங்கள் அவருக்கு தெரியும்னு பார்த்தா தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ வந்து அறிவுஜீவியாக உன்னை இன்டலெக்சுவல் பண்ணி நீ காமிச்சிக்கிற அப்படின்னு சொன்னால் உனக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையுமான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கற்றுக்கொண்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நல்ல விஷயங்கள் கற்றுக்கொண்டு பார்த்து கொண்டே இருக்காங்க. இந்த மாதிரி வாழ்ந்து பாருங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு இதை சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு நன்றி.